ಒಂದು ವಾರ ಬೇಗ ಬರ್ತದೆ. ಗೌರವ ಮೆತ್ತಿಗೆ ಜಾರುತ್ತೆ.
So this is the view point. So we have reached the view point, but uh, it was fully covered with mist. ஒன்றுமே தெரில. இங்க பாருங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். This is the view point, highest peak Kolukkumalai. இங்கே வந்தால் தான் சன்செட் பார்க்கலான்னு சொன்னாங்க. பட் எதுவுமே தெரிலங்க, ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. But it was a beautiful experience. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. டெஃபினட்டாக லைஃப் டைமில் ஒரு டைமாவது இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு அட்வென்ச்சரஸாக ரைடு போங்க. இந்த மாதிரி ஹையஸ்ட்டு பீக், அதுவும் ஃப்ரெண்ட்ஸோடலாம் போனீங்கன்னா இன்னும் நல்லா வைப் பண்ணலாங்க.
மூணு பேரை மட்டும் கழட்டி விட்டாங்க.
ஆமாங்க, நாங்கள் மூணு பேர் மட்டும் தனி வண்டியில் வந்துட்டோம். மீதி ஒரு ஏழு பேர் முன்னாடி போயிட்டாங்க. இப்போ அவங்கள தேடி தான் நாங்களும் போயிட்டுருக்குறோம். பட் இன்னும் காணோம். I think so I found them.
ஏழு பேர் தான் காணோம்.
ஆமாங்க, நாங்கள் மூணு பேர் நல்லா ஒட்டுக்காக தான் இருக்கிறோம். அவங்க ஏழு பேர்த்த தான் காணோம். அதனால தான் தேடிட்டு இருக்கிறோம்.
ஆக்சிஜன் கம்மியா இருக்க மாதிரி இருக்குல்ல மேடம்.
ஆ ஆமாம், அந்த மூச்சு வாங்குது.
ஹை ஹைட்டா ஏற ஏற சஃபி மாதிரி நிற்கிறேன்.
ஆ
ஆனால் சஃபி இல்லை.
சஃபி இல்லை, நானும் சஃபின்னு தான் நினச்சேன். இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் நடத்த முடியாதுங்க இப்போதைக்கு,
இன்னும் ஃபோன் எடுக்க முடியுமாடா?
ஒன்றும் தெரியாதுங்க. ஆக்சுவலி பேக்ரவுண்டே இல்லைங்க இந்த மிஸ்டில். நம்ம பசங்களையும் காணோம். I think so கீழே ஒரு குரூப் ஆஃப் பாய்ஸ் இருக்காங்க. நான் அவங்க தான் நினைக்கிறேன். கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா தாங்க. இங்கே மிஸ்ட் ஆகிறதுனால எதுவுமே தெரில. ஃபுல்லாக லேண்ட்ஸ்கேப்பு, ஆட்டிடியூட் லெவலு எவ்வளோன்னே தெரில. அந்த அளவுக்கு ஆட்டிடியூட் அதிகமாக நிற்கிறோம். இங்கே வர்றப்போ be safe while coming here. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைங்க. Be careful, be cautious.
ஓ அப்பா, எந்த மாதிரி ஒர்த்து வருமா? டேய் நம் டேய் டேய் பார்த்து பார்த்து. டேய் நம்ம பசங்க எங்க? காலும் பண்ண முடியாது. ஃபோன் ஃபோன் போகுதா? Bro thanks bro.
நீ போன உள்ள வச்சு போடா, வழுக்குதுடா பயங்கரமா.
இங்க பாருங்க, ஃபோன்லாம் வழுக்குது. நம்ம ஹரிஷ் வந்து தடுக்கி விழுந்துட்டாரு. இருந்தாலும் அது அது விளாக்ல கவர் பண்ணி ஆகணும். இங்க பாருங்க, ஃபுல்லாக ஆட்டிடியூட் லெவல் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம தட்டிக்கு ஒரு ஸ்லிப்பில் விழுந்தா ஓகே, அவ்வளோ முடிஞ்சுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் சன் செட்டு நம்மளுக்கும் செட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் படம் விஜய் மாதிரி ஆயிடுவோம். பார்த்து வாங்க, பி கேர்ஃபுல் காய்ஸ். ப்ரோ இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ? அவ்வளோதானா?
நீங்க தேடி அந்த கல்லு.
ஆ
ஆனா எப்படி பார்த்தாலும் அது புலி மாதிரி இருக்காது.
ப்ரோ, இதுதான் ஜாக்வாருங்கிறதா?
ஜாகுவார் இல்ல ப்ரோ, வேல்.
ஜாக், அது பேர் என்ன சொல்லுவாங்க? ப்ளூ வேலா ப்ரோ? இல்லை, original original name Jaguar stone.
பார்த்து போற.
So இது வந்து ஜாக்வார் ஸ்டோன்னு எதனால் பேர் வந்ததுன்னா, ஜாக்வார் மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. பட் அவர் வந்து ப்ளூ வேல் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. ப்ரோ வேற ஓ இதுதான் ஜாக்வார் ஸ்டோனா? I am sorry. So இங்கே பாருங்க, ஜாக்வார் மாதிரியே இருக்குதான் ஜாக்வார் ஸ்டோன். பாருங்க ஜாக்வார். வாங்க, ஜாக்வார் ஜாக்வார் ஷேப்லேயே இருக்குது ஜாக்வார் ஸ்டோர். இது வந்து one of the famous point. So photo ஷூட்டும் இங்கே நடத்தலாம். தடுக்கி விழுந்தா அவ்வளோதாங்க. பார்த்து நின்று ஃபோட்டோ எடுங்க. தலைவர் பாருங்க, ஜாகுவாரை பார்க்குற மாதிரியே ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஸ்லிப்பரியாகவும் இருக்கும், பார்த்து இறங்குங்க. And then we have reach the end and that's the destination. So அதுதான் எண்டு பாயிண்ட்டு, அதோட முடிஞ்சுச்சு. So that's it. இதான் front view of Jaguar stone. நாங்கள் இந்த சொன்ன மாதிரி highest view point then Jaguar ஸ்டோருக்கு வந்து வந்தாச்சு. வந்து எல்லா ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. பட் என் கூட வந்தா நான் ஆல்ரெடி ஏய் ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண மாதிரி அந்த ஏழு பேர் வந்து தொலைஞ்சிட்டாங்க.
இல்ல, அவங்கள அவங்க போட்டலுக்கு அப்ளை பண்ண சொல்லு.
இப்போதான் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க.
நீ தொலைஞ்சிர.
அவ்வளோதான். தடுக்கி விழுந்தா முடிஞ்சுங்க. எமன் தான். வியூஸுக்காக இல்லைங்க, இதெல்லாம் உங்களுடைய நியூஸுக்காகத்தான், எல்லாமே உங்களுக்காகத்தான். இந்த என்டையர் விளாக், இந்த என்டையர் வீடியோவே. அதாவது இந்த தூ இவ்வளோ தூரமெல்லாம் அந்த வயசானவங்க, ஏஜ்டு பர்சன், அடல்ட்டு, சின்ன பசங்களாம் கூட்டிகிட்டு வர முடியாது. மோஸ்ட்லி யங் பீப்புள் தான் வர முடியும். அதனால நீங்கள் இந்த விர்ச்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு I have covered all the locations, spots, view points, அந்த என்டையர் திங். ஸோ அங்கே ஜாகுவார் கிட்ட நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஜாகுவார் கடிக்க வர்ற மாதிரியும் இல்லை அந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஃபுல் ஆஃப் மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்கள் வர்றப்ப இன்கேஸ் சன்செட் ஆகுதோ இல்லை சன்ரைஸ் ஆகுதோ, அந்த சன்னெல்லாம் இருந்தால் இன்னும் பேக்ரவுண்ட் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வர்ற அந்த டே லைட்லேயே கூட வந்துட்டு போயிருங்க. அவ்வளோதான். So far have covered, that's it. வேறு டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தரேன். எப்படி போகணும், எப்படி ஆக்சஸ் பண்ணணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எல்லா விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் அது வந்து ஒரு சஃபாரி மூலியமாக தான் வரணும். நாங்கள் ஒரு நியோ லேண்ட் கேம்பிங் மூலியமாக இப்போ வந்திருக்கிறோம். அந்த பேக்கேஜ் மூலியமாக நீங்கள் ஏதாவது டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. நீங்கள் வந்து என்ன ரீல்ஸ் எடுக்கணும் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போதான் வராங்க. They are so late. நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போதான் they are reaching. ஏய் ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்குது, பி கேர்ஃபுல், பார்த்து வாங்க. வர பார்த்து பார்த்து பார்த்து. ஏய் எங்களை தள்ளி விட்டுறாதீங்க, இங்க பாருங்க. ஏய் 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 நிதிஷ் வாங்க வாங்க, பார்த்து வாங்க. ஆர்வத்தை இங்க காட்டாதீங்க. ஏங்க நம்ம பசங்க வந்ததுக்கு அப்புறம் தான் செம்மங்க. ஏய் நாங்களே இன்னும் போட்டோ எடுக்கல, உங்களுக்காக வெயிட்டிங். பார்த்து வாங்க, இங்க வாங்க. நாங்க உங்களுக்காக ஒரு போட்டோ கூட எடுக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எடு மாப்பி.
இங்க பாரு, பாருங்க, அங்க ஒரு வியூ பாயிண்ட், அதாங்க உச்சா வியூ பாயிண்ட். சன்செட் ஆகுது. ஏய் மிஸ்டெல்லாம் கொஞ்சம் கோயிங் அவே.
நல்லா இருக்கே மலை. ஏய் நீ எப்படா வந்தீங்க ஆஃப் ரோட்லயா?
செம்மங்க.
ஆஃப் ரோட்ல வந்தேன். நீங்க
ஏ
ஏய் போடா அப்படியே ஏறுடா மேல.
I am Rajasthan.
ஆ சரி எடு.
Hello guys, हम राजस्थान से। लाइक करो, सब्सक्राइब करो, फॉलो करो।
Rajasthan like, subscribe, share, Sadeesh Talks.
இதான்டா அது.
ஐயோ, ஸோ நம்ம கூட பயந்துகிட்டே இருந்தோம், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் ஃபார்ம் ஆயிருந்துச்சு, சன்செட் பார்க்க முடியாதுன்னு. கடைசியாக நம்ம கிளம்புற டைமில் வந்து சூரிய பகவான் வந்து நம்மளுக்கு அருள் கொடுத்த மாதிரி இங்கே பாருங்கள், சன்செட்டு ஏதோ கொஞ்சம் தெரியுது, ஃபுல்லாக மிஸ்ட் அண்ட் க்ளவுடு தான். பட் இருந்தாலும் சம்வேர் சன்செட்டு பார்த்துக்குங்க, எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் it. இங்கே பாருங்கள், ஹையஸ்ட் பீக்கு விழுந்தா அவ்வளோதாங்க.
ஹாய் சதீஷ்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸுங்க. இங்கே வந்து விளையாடலாம் கூடாது. Be safe whenever whenever you are coming.
போதும். ஏய் first முன்னாடி பாரு, கேமராலாம் எடுத்து பாத்துக்கலாம்.
Boy பாருங்க எல்லாரும் இந்த திருவண்ணாமலை தீபத்தை, ஏ திருவண்ணாமலை தீபம் பார்க்குற மாதிரி இருக்குதா அந்த அளவுக்கு. We are in the higher altitude. Let's go.
என்னோட முதுகு வரையும் ஃப்ரேம் தெரியும். என் மண்டை
போற மேடம்.
ஒரே பாதரடா, ஏன் ரெண்டு பாதை இருக்கு?
ஒரு ஒரு சில நூறு ஃபோட்டோ அடிச்சு. ஏய் அப்புறம் தான் multiple snaps gives one perfect picture. Bro, excuse me. ஏய் என்ன இங்க இருக்காங்க?
நான் போக வேண்டியதா. அரவிந்தா.
டேய் ஃப்ரெண்ட்ஸ் படம், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூவி விஜய் சொல்றானுங்கடா. பாருங்க எவ்வளவு ஆழமா இருக்கு, விழுந்தா அவ்வளவுதான்.
ஏ அங்க பர்சன்டேஜ் ஒர்க்
ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர்ற விஜய் மாதிரிதான் அரவிந்தா.
பாத்தியா என்னென்ன காமெடி எல்லாம் போடுறோமோ அதெல்லாம் பாருங்க.
டேய்
வணக்கம் வணக்கம் ஆபீஸ்.
ஸ்டார்டிங்
எங்க கிட்ட வா.
மாப்பி, அதான் தமிழ்நாடு, இது கேரளா.
அது தமிழ்நாடு, இது கேரளா. உண்மையாக சொல்றியா, தெரியாமல் சொல்றியா?
உண்மையிலே தான் மாப்பி. நம்ம இப்போ நடுவில் இருக்கோம், நடுக்கோட்டில் இருக்கோம்.
எப்பா ரொம்ப ஸ்லிப்பரி, you so slippery.
நீ வியூவை பார்த்துட்டு கீழே வந்துட்டா டேய் பார்த்து போடா.
இந்த தெரியல தமிழ்நாடு தேனி மாப்பிள்ள அது. இந்த அந்த சைடு, அந்த சைடு
மாப்பிள்ள
ஏய் ஃபேக் இன்ஃபர்மேஷன்
இந்த அங்கே தெரியுது பாத்தியா?
ஃபேக் இன்ஃபர்மேஷன் என்ன இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்குங்க, ஏதோ கிராஸ் செக் பண்ணிக்கங்க,
நீங்க எதுனாலும் கூகுள் மேப்ல போட்டு பார்த்துக்கோங்க.
ஃபேக்ட் ஃபேக்ட் செக் பண்ணிக்கங்க, ஃபேக்ட் செக்.